Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய பதினோராம் நாள். கிழமை நாளை நாள் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். ஏன்னா நாளைய சனிக்கிழமை புரட்டாசி மாதம் பிறந்து வந்திருக்கக்கூடிய ரெண்டாவது சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் நவராத்திரியுடைய ஐந்தாம் நாள். ஸோ நவராத்திரிங்கிறது புரட்டாசி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய ஒன்பது நாட்கள். ஸோ அமாவாசை இந்த டைம் புரட்டாசியில் ஃபஸ்ட்டே வந்துருச்சு. அதனால் நவராத்திரியும் ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதில் நவராத்திரியுடைய ஒவ்வொரு நாளும் என்ன தெய்வ வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியம் படைக்கணும், எந்த கலரில் வந்து ஆடை அணியணும் அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இது வரைக்கும் நான்கு நாட்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ நாலாவது நாள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நடக்குது. ஸோ இதை தொடர்ந்து அடுத்து ஐந்தாம் நாள் நாளை நாள் வர இருக்குது. ஐந்தாவது நாளுக்கு இன்றைக்கே என்ன மாதிரி நாளை நாள் வந்து தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த நிறம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நவராத்திரி கொலு வைத்தாலும் வைக்காமல் இருந்தாலும் நவராத்திரியில் ஐந்தாம் நாள் இந்த நெய்வேத்தியம் கண்டிப்பாக வீட்டில் சமைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதனால் என்ன நெய்வேத்தியம் சமைக்கணும், எந்த நிற ஆடை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து அதை தெரிஞ்சு நாளை நாள் வந்து மறக்காமல் அம்மன் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நவராத்திரியை மட்டும் சாதாரணமாக விட்டுறாதீங்க. நவராத்திரி ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். யார் ஒருவர் நவராத்திரி வழிபாடு முறையாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு நவராத்திரியுடைய அருளால் எல்லாமே வந்து வேண்டினது கிடைக்கும். அதாவது நினச்சது நினச்ச மாதிரியே வந்து நடக்கும். அதனால தான் வந்து நவராத்திரி வந்து பல பேர் வீடுகளில் இன்றளவும் கொண்டாடப்படுது. சரி, இப்போ நவராத்திரி ஐந்தாம் நாள் அம்பாளுக்கு என்ன பெயர் வழிபாடு செய்யணுங்கிறத இப்போ சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. முதல் நாளில் செல்வத்தை தருபவளாகவும் இரண்டாவது நாளில் செல்வத்தை பாதுகாக்கக்கூடியவளாகவும் அம்பாள் விளங்குவாங்க. இதில் நவராத்திரியுடைய ஐந்தாவது நாள் நாளை நாள் அம்பிகையுடைய நாமம் என்னன்னா வைஷ்ணவி இல்லைனா மோகினி என்று அழைக்கப்படும். வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குல்ல, அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவங்களாக இருக்கிறவங்க தான் இவங்க.
அதாவது நாளை நாள் ஐந்தாவது நாளில் அம்பிகை வந்து வைஷ்ணவி இல்லைனா மோகினியாக இருப்பாங்க. இவங்க எதுக்கு வந்து நமக்கு உதவியாக இருப்பாங்கன்னா, வாழ்க்கையில் நமக்குன்னு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவங்களாக இவங்க திகழ்வாங்க. ஸோ இவங்களை தான் நாளை நாள் நவராத்திரியில் ஐந்தாவது நாளில் வழிபாடு செய்யணும். நவராத்திரியில் ஐந்தாவது நாளில் அம்பிகையுடைய நாளை நாமம் வந்து வைஷ்ணவி இல்லைனா மோகினி. வைஷ்ணவி வந்து தர்ம பத்னியான லக்ஷ்மி இருக்காங்கல்ல, அவங்கள தான் வைஷ்ணவி என்ற பெயரில் நாளை நாளில் வழிபாடு செய்ய போகிறோம். ஸோ நாளை நாள் அம்பாள் வந்து மகாவிஷ்ணுவை போல் கையில் சங்கு சக்கரத்தோடு காட்சி தருவாங்க. நாளைய அம்பாளுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, எந்த பிரச்சனையை சொல்லி அம்பாளிடம் முறையிடட்டுமோ அந்த முறையிடக்கூடிய பிரச்சனையை அந்த வைஷ்ணவி தேவி கண்டிப்பாக வந்து சரி செய்வாங்க. ஏன்னா வைஷ்ணவி தேவியை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் அவங்க ஓடோடி வந்து நம்மளுடைய அந்த பர்டிகுலர் பிரச்சனை என்னவென்று அறிந்து அதை தீர்க்கக்கூடிய தன்மை கொண்டிருப்பாங்க. அதனால் நாளை நாள் உங்களுடைய பிரச்சனை என்னவோ அதை மனவிட்டு சொல்லுங்க. நவராத்திரியில் மகாலட்சுமி வழிபடக்கூடிய மூன்று நாட்களில் இரண்டாவது நாள் வந்து நவராத்திரியின் ஐந்தாவது நாளாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். அதாவது நவராத்திரி மகாலட்சுமி வழிபடக்கூடிய மூன்று நாட்களில் இரண்டாவது நாள் வந்து ஒரு தெய்வம் இருக்குல்ல, அந்த தெய்வம் வந்து நவராத்திரியின் ஐந்தாவது நாளில் வரும். அதாவது மகாலட்சுமி வழிபாட்டின் நடுநாளாக நாளை நாள் விளங்குகிறது. நாளை நாளில் மகாலட்சுமியை நாம் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். மகாலட்சுமிக்கு உரிய நாளை நாளில் வந்து செல்வத்தை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் பாதுகாக்கிறதுக்காகவும் வேண்டிக் கொள்ளலாம். ஸோ இந்த நாளில் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அம்பாள்கள் வந்து நம்மளுடைய பிரச்சனை தீர்த்து வைப்பாங்கங்கிறதுனால அவங்களுக்கு உகந்த நெய்வேத்தியம் கண்டிப்பாக வந்து படைக்க வேண்டும். ஆக்சுவலி மயக்கத்தை தரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து பக்தர்களை காத்தருள்பவர் என்பதில் இவளுக்கு மோகினி என்ற பெயர். அதாவது நாளை நாள் வைஷ்ணவின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தெய்வத்துக்கு இந்த பெயரும் இருக்குது. இந்த நாமத்தை கொண்டிருக்கக்கூடியது ஏற்றது போல் குணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு உடையவளாகவே தேவி விளங்குவாங்க. அடுத்தடுத்து வாழ்க்கையில் வரக்கூடிய பெரிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஸோ நாளை நாள் இந்த அம்பிகையை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்கி துயரங்கள் கலந்து நாம் என்ன வேண்டும் என கேட்கிறோமோ கேட்கக்கூடிய அந்த வரத்தை தந்து அருள் புரிவாங்க. ஸோ பொருள் விரயத்தையும் தடுக்கக்கூடியவங்க நாளை நாள் இந்த வைஷ்ணவி தேவி தான். பணம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வீட்டில் தங்கும், அந்த அளவுக்கு இந்த தேவி சக்தி வாய்ந்தவங்களாக திகழ்வாங்க.
பொருள் சேர்வது, பொருள் விரயமாவது, பொருள் விரயமாகாமல் தங்குவது என பல வகைகள் இருக்குது. இதில் சிலருக்கு பொருள் அதிக அளவில் பல வகையில் வந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த செல்வம் வீட்டில் தங்குகிறதா என்றால் பெரும்பாலானோர்கள் பதில் இல்லை என்பதாகத்தான் இருக்கும். பணம் வருவதும் தெரியவில்லை, போவதும் தெரியவில்லை என சிலர் சொல்வதை கேட்டிருப்போம். இதே போல் சிலர் பணமும் வருகிறது, கூடவும் செலவும் வருகிறது என்போம். செலவு அல்லது விரயத்தில் கூட சுப விரையோ அசுப விரையோ என இரண்டு வகைகள் உண்டு. இவற்றில் சொத்து வாங்குவது, முதலீடு செல்வது, நகை வாங்குவது போன்றவற்றை சுப விரயம்னு சொல்லுவோம். அதே பிற்காலத்தில் பயன்படக்கூடியதாக இதெல்லாம் இருக்கும். அதனால தான் நாளை நாள் தேவியை வழிபாடு செய்தீங்கன்னா இந்த மாதிரி சுப விரயம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்கிறத சொல்கிறேன். மருத்துவ செலவு, வாகன பழுது, பிரச்சனைகளை சமாளிக்க செலவிடுவது இதெல்லாம் வந்து அசுப விரயங்கள். இது போன்ற அசுப விரயங்களை தடுத்து வரக்கூடிய செல்வத்தை நம்மிடமே தங்க அருள் புரிவங்களாக இருக்கிறவங்க வைஷ்ணவி தேவி. ஸோ பொருள் வருவதற்கான அருளை மகாலட்சுமி தருவது போல் வந்த பொருள் தங்குவதற்கான அருளை தரக்கூடிய இந்த வைஷ்ணவி தேவியை நாம் நாளை நாள் முழுக்க வழிபாடு செய்யணும். சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சேர்த்து வைப்பதற்கு மட்டும் இல்லை, சேர்த்த பணத்தை அனுபவிக்கவும் ஒரு யோகம் வேண்டும். அந்த யோகத்தை வழங்குவவங்க தான் வைஷ்ணவி தேவி. உலக மாயங்களில் மாட்டிக்கொள்ளாமல் நம்ம காப்பவள் என்பதால் இவளை மோகினி என பெயரோடு அழைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பல சிறப்புகள் சக்திகள் கொண்டிருக்கு நாளை நாள் தேவிக்கு. நாளை நாள் இந்த தேவிக்கு என்ன நைவேத்தியம் படைக்கணுங்கிறத சொல்கிற. நவராத்திரியின் ஐந்தாவது நாளில் வைஷ்ணவி அல்லது மோகினி தேவியை மயிலும் அன்னம் போன்ற பறவை வடிவத்திலான கோலமிட்டு வழிபாடு செய்யணும். அப்புறம் மனரஞ்சிதம் அல்லது பாரிஜாத மலர்கள் கொண்டு இலை வகைகளில் வந்து திருநீற்று பச்சை அல்லது விபூதி பச்சை இலையை கொண்டு நாளை நாள் அன்னையை அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக நாளை நாள் அன்னைக்கு தயிர் சாதமும் தானிய வகைகளில் கடலை பருப்பு அல்லது பூம்பருப்பில் சுண்டல் செய்து படைக்கணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, நெய்வேத்தியத்துக்கு நாளை நாள் தயிர் சாதம் படைக்கணும். தானிய வகைகளில் கடலை பருப்பு அல்லது பூம்பு இதில் பருப்பில் சுண்டல் செய்து படைக்கணும். இந்த மாதிரி தான் நாளை நாள் தேவியை வழிபாடு செய்யணும். இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பல வகைகளில் வந்து மாதுளை வைத்து வழிபாடு செய்யுங்க. நாளை நாளில் பந்துவரளி ராகத்தில் அமைந்த பாடல்களை வந்து ஒளிபரப்பு செய்யுங்க, இல்லைன்னா பாடுங்க. அப்படி அம்பிகை வழிபாடு செய்யுங்க. அம்பிகைக்கு நாளை நாள் ஏற்ற நிறம் சிவப்பு. நவராத்திரியின் ஐந்தாவது நாளில் நாளை நாள் விரதம் இருந்து அம்பாளை வழிபட்டால் அனைத்து விதமான செல்வ வளங்களும் கிடைக்கும். இதுதான் பலன். ஸோ நவராத்திரியுடைய ஐந்தாவது நாள் கொலு வைத்திருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கொலு வைக்கல்னாலும் இந்த மாதிரி நாளை நாள் நான் சொன்னதை மட்டுமே படித்து வழிபாடு செய்தாலும் அம்பாளுடைய அருளால் அனைத்து விதமான செல்வ வளங்களும் கிடைக்கும். அதனால் நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாளுடைய சிறப்பு இதுதான். ஸோ நவராத்திரியுடைய ஐந்தாம் நாள் வழிபாட்டு முறையை தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ ஷேர் பண்ணது நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடித்த உடனே உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு கண்டிப்பாக வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.